ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன பார்க்க போகிறோம்னா எஃகு mayonnaise தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 3 முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. 5 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இந்த பவுல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கோங்க. இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ திரும்பவும் அதே பவுல் அளவுக்கு அரை பவுல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ திரும்பவும் ஒரு அடி அடிச்சிக்கலாம். இப்போ அடித்து எடுத்தாச்சு. இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ஸ்நாக்ஸ் ஐட்டம், சிக்கன் 65 எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.